ராமனுடைய அத்தனை பெருமைகளையும் காத்தவள் சீதா பிராட்டி. அந்த சீதா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே கிடையாது. ராமனுடைய மிக உயர்ந்த நோக்கு எதுன்னு சொன்னா, அவன் ஒரு சொல் தான் சொல்லுவான். ஒரு சொல், ஒரே வில், ஒரு இல், ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், இந்த மூணையும் காப்பாத்தனவ சீதா. இந்த பெண்மை என்கின்ற உயர்ந்த இலக்கினால், அந்த கம்பீரத்தினால் ராமனுடைய வில்லாற்றலையும் ராமனுடைய சொல்லாற்றலையும் ராமனுடைய இல்லறத்தையும் மிக சிறப்பாக காப்பாற்றிக் கொண்டு சென்றதனால் தான் ராமன் தன் தந்தை பெயரையும் தன் தாய் பெயரையும் தனக்கு முன்னால் போட்டுக்கொண்டது போல தன் மனைவியின் பெயரையும் தனக்கு முன்னால் போட்டுக்கொண்டு ஆடவர் உலகத்திற்கே புதிய மரபை காட்டினான் சீதாராமன், ஜானகிராமன். எந்த ஒரு பெண்ணுக்கும் கணவனுக்கோ அப்பாவுக்கோ அந்த பெயர் இல்லாமல் ராமன் என்கின்ற பெயர் பெண் குழந்தைகளுக்கு வைப்பதில்லை. ஆனால் ஆண் குழந்தைகளுக்கு சீதாராமன், ஜானகிராமன், லக்ஷ்மி நாராயணன் என்று அந்த மனைவியின் பெயரையும் சீதாவினுடைய பெயரையும் ஜானகியினுடைய பெயரையும் சேர்த்து வைக்கக்கூடிய மரபு எப்படி வந்தது? புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை என்றானே ராமன். ஏறுபோல் பீடு நடையை போடுவதற்கு சீதா பிராட்டி அந்த இல்லறத்தை காப்பாற்றினாள் இல்லையா? அதுதான்.